எபிசோடில் பர்ஃபார்ம் பண்ணால் எப்படி முத்துக்குமரனுக்கு ஸ்க்ரீன் ஸ்பேஸ் கொடுக்க மாட்டீங்க அப்படி தானே? இப்போ வீக்கெண்ட் எபிசோடில் பேசினார், இப்போ என்னடா பண்ணுவீங்க, போட்டு தானே ஆகணும். விஜய் சேதுபதி சாரே கேள்வி கேட்டிருக்காரு, அதுக்கு ஆன்சர் பண்ணியிருக்காரு, அதை நீங்கள் கொடுத்து தானே ஆகணும். சரி, என்ன ஆன்சருங்க கேட்குறாங்க. டே 1 டே 2 டெவில்ஸ் எப்படி பண்ணாங்க, என்ன டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. உடனே முத்துக்குமரன் சொல்கிறாரு, நாங்கள் வந்து எப்படி ஈவிலாக இருக்கணுங்கிறதுக்கு ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணோம் சார். அவங்க ஈவிலாக இருந்து என்னெல்லாம் பண்ணக்கூடாதுங்கிறதுக்கு செம்மையாக ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க சார் டே 2ல் அப்படின்னு சொன்னார். மொதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் சொன்னார், நாங்கள்லாம் ப்ரொவோக் பண்ணி ப்ரொவோக் பண்ணி ஹார்ட் வாங்கினோம் சார், அவங்க ஹார்ட்டை பிடுங்கிட்டு போய் எங்களை ப்ரொவோக் பண்ணி விட்டாங்க சார் அப்படின்னாரு. பயங்கர சிரிப்பு மொத்தமாக. அதுக்கு அடுத்தது பார்த்துட்டு அவங்களெல்லாம் பார்த்தாலே பாவமாக தான் சார் இருந்துச்சு. உண்மையை சொல்லப்போனால் கோவம் தான் வந்துச்சு. ஹார்ட்டை பிடுங்கின உடனே சாங் போட்டாங்க சார். நாங்களும் என்னடா இப்படி சாங் போடுறாங்களே, நம்ம ஹார்ட்டை சும்மா பிடுங்கிட்டு போனதுக்கு அப்படின்னு நாங்கள் நினச்சோம். பார்த்தா அவங்களே பொறுக்க முடியாமல் ஐயோ இது எப்படி பார்க்குறதுன்னு நினச்சி பார்க்க முடியாமல் முடிச்சு விட்ருவோம்னு நினச்சி தான் ஹார்ட் போட்டிருக்காங்க போல இருக்கு சார் அப்படின்னு சொன்னாங்க. செம்ம கிளாப்ஸ் இந்த பாயிண்ட்டுக்கும். அதுக்கப்புறம் சரி ஒரு 2 பேர் சொல்லுங்கள், குறிப்பிட்ட 2 ஏஞ்சல்ஸோட பேர் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டோடனே முத்துக்குமரன் சொல்கிறாரு, ஃபஸ்ட்டு வந்து விஷால் சார், அவனை முதல்ல ஏஞ்சல்னு சொல்லிட்டாங்களேன்னு ஃபஸ்ட்டு டே கஷ்டப்பட்டு ஏஞ்சலாகவே மெயின்டைன் பண்ணான் சார். அப்புறம் ரெண்டாவது நாள் அதை அப்படியே கேரி ஃபார்வர்ட் பண்ணணும்னு அப்படியே தள்ளி தள்ளி கொண்டு போயிட்டான் சார். அதுக்கு அடுத்து வந்து ஒரு க்யூட் டெவிலாக எனக்கு க்யூட் ஏஞ்சலாக எனக்கு தெரிஞ்சது வந்து டெவிலாக எனக்கு தெரிஞ்சது வந்து பவித்ரா சார். என்னன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு டாஸ்க்கு கொடுத்தாங்க சார். 4 பில்லோ எடுத்து தலையில் வைக்க சொல்லிவிட்டு அதை வந்து பிடிச்சி தள்ளுறது தான் ஏதோ ஒரு பெரிய ஆக்ரோஷமான பிஹேவியர் நினச்சிக்கிட்டு அதையும் சோஃபாவில் பிடிச்சி தள்ளுறாங்க சார். எனக்கு சிரிப்பாக வந்துச்சு சார். நான் சொன்னேன், ஐயம்மா நீ நைட்டு வரை என்னைய நீயே குத்தகைக்கு எடுத்துக்கம்மா, நான் 3 ஹார்ட்டையும் எப்படியாவது சேவ் பண்ணிக்குவேன் அப்படின்னு தான் சார் சொன்னேன். உடனே நீ ப்ரொவோக் ஆகிட்ட, கொண்டா உன் ஹார்ட்டை கொண்டா பிடிங்கிட்டு போயிட்டாங்க சார். என்னடா இது பகல் கொள்ளையாக இருக்குது அப்படின்னு தோணுச்சு சார். இந்த ஏஞ்சல்ஸ் எல்லாம் பார்த்தது, இந்த ஏஞ்சல்ஸ்லாம் டெவில்ஸ் ஆனதுக்கப்புறம் அவங்கள பார்க்கறதுக்கு சரியான வழிப்பறி கொள்ளையர்கள் மாதிரி தான் சார் இருந்துச்சு அப்படின்னாரு. அதுக்கும் பயங்கர சத்தம். அப்புறம் ரஞ்சித் சார் பெருசாக மீசை புருவம்லாம் பெருசாக தான் வச்சுருந்தாரு. இன்னும் சவுண்டு போட்டு தான் வந்தார். கிட்டே வந்துட்டு என்ன கண்ணு சாப்பிட்டியா தங்கோன்னு கேட்டு போயிட்டார் சார். ரொம்ப சாஃப்ட் பையங்களாக இருந்தாங்க சார். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்கள் சைடு அடியால் வந்து சத்யான்னு நினச்சிங்கன்னா, பெண்கள் சைடு அடியால் வந்து அன்ஷிதா சார். அன்ஷிதா வந்து ஒரு ஒருத்தர் கையிலேருந்து ஹார்ட்டை பிடுங்கும்போது எங்களுக்கு வலிக்காமல் எடுத்தாங்க சார். ஆனால் அவங்க கையில் ரத்தம் வர்ற அளவுக்கு எடுத்துட்டாங்க. எங்களுக்கு அதை நினச்சா தான் சார் கொஞ்சம் வருத்தமாக இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 8 சீசனாக ஒரு எப்படி என்னெல்லாம் சேஃப் கேம் விளையாண்டாங்களோ அதை அவ்வளோத்தையும் சேர்த்து வச்சு இந்த 8வது சீசன் 9வது வாரத்தில் நாங்கள் ஒன்றா விளையாண்ட மாதிரி இருந்துச்சு சார். தீபகண்ணெல்லாம் ரொம்ப நொந்து போய் எதாவது பண்ணுங்கடா அப்படின்னாரு. அதுக்கு ஒரு ஹார்ட்டை பிடிங்கிட்டு போயிட்டாங்க சார். அப்புறம் தீபகண்ணனுக்கு இன்னொரு டாஸ்க்கு கொடுத்தாங்க சார். அதாவது டம் கிடப்பா டம் கிடப்பான்னு பாட்டுக்கு டான்ஸ் ஆட சொன்னாங்க சார். அந்த பாட்டுக்கு அவர் ஆடும்போது மனுஷன் தெரியாமல் நாக்கு கடிச்சிட்டாப்புல, அதுக்கு ஒரு ஹார்ட்டை பிடிங்கிட்டாங்க சார் அப்படிங்கிறாரு. விஜய் சேதுபதி சாரே பயங்கரமாக சிரிச்சார். அதுக்கப்புறமா சொல்கிறாங்க, சார் நான்லாம் நொந்து கடைசி பாவம்னு சொல்லிட்டு கடைசி ஹார்ட்டை ரஞ்சித் அண்ணன் கையில் கொண்டு போய் ஒரு விருது மாதிரி வச்சுக்கோங்கண்ணேன்னு சொல்லி கொடுத்துட்டேன் சார். அப்படி தான் சார் இவங்க ப்ரொவோக் பண்ணாங்க, ப்ரொவோக் பண்ணவே தெரியல சார் அப்படின்னு சொன்னோடனே நான் சரி ரொம்ப thanks முத்து அப்படின்னு சொல்லிட்டு உட்காருங்கன்னு சொன்னாங்க. செம்மையாக இருந்துச்சு. அந்த ஒரு 3 நிமிஷம் கேட்டுகிட்டே இருக்கலாம் போல் இருந்துச்சு. ஏன்னா எபிசோடில் இன்றைக்கி சௌந்தர்யா வெளுத்து வாங்கியிருப்பார். உங்களுக்கு பிரச்சனையே இல்லைன்னா அப்புறம் எதுக்குமா தூங்கிட்டு இருந்தவங்களெல்லாம் எழுப்பி கொண்டு வந்தால் ஜெஃப்ரி இந்த காஃபி குடித்த பிரச்சனைக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாரு. அதை கூட விஜய் டிவிக்காரன் ஒன்று ஒரு எபிசோடில் கட் பண்ணிட்டான். சரி போடவே இல்லை அப்படின்னு பார்த்தா விஜய் சேதுபதி சார் ஒரு கேள்வி கேட்டு முத்துவோட ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸை நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு தான் விஜய் சேதுபதி சாருக்கு thanks சொல்லணும். எத்தனை பேர் முத்து பேசினதை என்ஜாய் பண்ணீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.